இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு பெரிய வெள்ளிக்கிழமை, இங்கிலீஷில் Good Friday, நல்ல வெள்ளிக்கிழமை என்று சொல்லுகிறார்கள். அது உண்மைதான். இந்த நாளில் தான் கர்த்தர் மனுக்குலத்திற்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் 7 வார்த்தைகளை அவர் சொல்லுவதை நம்ம பார்க்கலாம். அதில் இந்த 6வது வார்த்தை தான் இது, முடிந்தது முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். ஆவியை யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார்? பிதாவின் இடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். ஆவியை விட்டுவிடவில்லை, முடிந்தது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டவுடனே சத்துரு என்ன நினைச்சிருப்பான்? முடிஞ்சிருச்சு, ஏசப்பாவுடைய உயிரை எடுத்துட்டோம், முடிஞ்சிருச்சு. இப்படிதான் அவன் மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பான். இனி ஒன்றும் செய்ய முடியாது, இனி இந்த மனுக்குலம் ஒண்ணுமே செய்ய முடியாது என்று சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். ஆனால் அதன் பிறகுதான் கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாக வருகிறது என்று அவனுக்கு தெரியாம போயிருச்சு. பாருங்க, 7வது வசனத்தை பாருங்க, லூக்கா 23:46 பிதாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டார். இப்படி சொல்லி தன் ஜீவனை விட்டார். அப்போ சத்துரு நினைக்கிறான் முடிந்தது என்று நினைக்கும் பொழுது ஏசப்பா என்ன செய்கிறார்? ஐயா முடியல ஐயா, இதன் பிறகு ஒரு காரியம் இருக்கிறது. அந்த காரியம்தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் என்னுடைய வார்த்தையை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது, என் வார்த்தையினால் தான் முடியும். இதை தான் அங்க நிரூபிக்கிறார். முடிந்தது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், முடியவில்லை. என்னுடைய வார்த்தையின் மூலமாகத்தான் அந்த கடைசி காரியங்கள் நிறைவேறும் என்பதை கர்த்தர் திட்டமும் தெளிவுமாக வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. முடிஞ்சிருச்சு, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு என்று சொல்லி நாம கலங்கி நிற்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் இனி நடக்காது, முடிஞ்சிருச்சு. என்னுடைய சரீரத்துல சுகம் கிடைக்காது, முடிஞ்சிருச்சு. எல்லாம் இப்படிதான் முடிந்து போன நிலைமையில இப்படி அநேகர் தவித்து கொண்டிருப்பாங்க. இன்னைக்கு நற்செய்தி என்ன தெரியுமா? நீங்க முடிந்து போனது என்று நினைத்து கொண்டிருக்கிற காரியத்துல கர்த்தருடைய வார்த்தை என்று ஒன்று இருக்கிறது. Praise the Lord. அந்த கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களுடைய வாழ்க்கையில முடிஞ்சிருச்சா முடியவில்லையா என்பதை தீர்மானிக்கும். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
அன்னைக்கு சத்துரு இப்படிதான் ஏசப்பா முடிச்சிட்டோன்னு நினைச்சான். ஆனா நீ முடிக்கலடா, என்னுடைய வார்த்தை என்று ஒன்று இருக்கிறது கடைசியாக அப்படி என்று சொல்லி தன்னுடைய வார்த்தையின் மூலமாக தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்துல கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் முடிந்து போய்விட்டது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில கர்ச்சித்து கொண்டிருப்பான், முடிஞ்சிருச்சுப்பா அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி உனக்கு ஒன்றுமே இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, சரீரத்தில் சுகம் இல்லை, உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் கர்ஜித்து கொண்டிருப்பான். ஆனால் அந்த கர்ச்சிப்புக்கு பின்னால ஒரே ஒரு காரியம் இருக்கிறது. அந்த கர்ச்சிப்பை அடக்குவதற்கு கர்த்தருடைய வார்த்தை என்று ஒன்று இருக்கிறது. அவருடைய வார்த்தை தான் உன்னுடைய வாழ்க்கையில முடிஞ்சிருச்சா முடியலையா என்பதை தீர்மானிக்கிற வார்த்தை. இன்னைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில முடிந்து விட்டது என்று சொல்லி சத்துரு கர்ச்சித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் இன்னும் ஒரு தொடக்கம் இருக்கிறது என்பதை கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். அவருடைய வார்த்தை. அந்த கால வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த நல்ல நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை நம்ம அதிகரிக்க செய்ய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ஆசீர்வாதத்தை தீர்மானிக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வெற்றியை தீர்மானிக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வரும். இந்த விசுவாசம் நமக்குள்ளாக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே முடிந்து போகலைங்க. முடிந்து போன காரியத்திலிருந்து ஒரு தொடக்கத்தை கொடுப்பதற்கு கர்த்தருடைய வார்த்தை ஆயத்தமாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. அந்த வார்த்தையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி தருவார். முடிந்து போன நிலைமையில இருக்கிற அத்தனை காரியத்திலும் இருந்து ஒரு தொடக்கத்தை கர்த்தர், ஒரு ஆசீர்வாதமான ஒரு தொடக்கத்தை, ஒரு வெற்றியின் தொடக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். God bless.